ஏழு சடை கொஞ்சூரமா ஈச சடை மேல் விடல. அம்மா ஏழு சடை கொஞ்சம் வர ஈசன் சடை மேல் விடல.
ஆமா தாயே.
இங்க வந்திருக்கிறது யாரு?
ஏய் ஏய் ஆமா ஏய் மூணு சத்தியம்.
தாய் அலைமகளாய் தலைமகளாய் மலைமகளாய் மூன்று சக்தியும் ஒன்று சேர்ந்து எப்படி வராங்க?
ஏய் எப்படி?
உனக்கு அங்கமெல்லாம் லிங்கமடி, ஆரமெல்லாம் வீரசடை.
தாயே தாயே
அங்கமெல்லாம் லிங்கமடி, அவ கையெழுத்தி கையெழுத்தாகி ஆடி வரா. வேப்பிலையே கையெழுத்தி ஆடி வரா. வேப்பிலையே கையெழுத்தி ஆடி வரா. அப்படி வேப்பிலையை கையெழுத்தி இந்த பேச்சாயி ஆடி வராங்க. இந்த சமயபுரம் மாறி எப்படி வருவாங்க? ஆய் அவ எரிவித்தையே அவ மாலை சூடி எங்கள் மாதாவோ ஆடி வரா. எரிவித்தையார் மாலை சூடி மாதாவோ ஆடி வரா. எரிவித்தையார் மாலை சூடி மாதாவோ ஆடி வரா. அம்மா எரிவித்தையார் மாலை சூடி மாதாவோ ஆடி வரா. எரிவித்தையார் மாலை சூடி மாதாவோ ஆடி வரா. அப்படி எலுமிச்சை மாலை சூடி என் தாயார் மாதா இந்த சமயபுரம் மாறி வரக்கூடிய வேளையிலே என் தாயார் செங்கழனி மாரியம்மன் பார்த்தா என்ன பண்றா?
ஆமா ஆமா ஏய் ஆமா என்ன?
மக்களும்
ஆமா
அந்த சராசரம் என்று பகிரங்கம் ஆட்சி செய்யும்.
ஏய் இந்த தாய் வந்தா.
யாரு இந்த செங்கழனி மாரியம்மா?
ஆமா
ஒரு கடற்கரையிலே ஒரு கட்டையாக, ஒரு கட்டையாக கிடைத்த இந்த செங்கழனி மாரியம்மா அந்த வீரம்மா
ஏய் ஆமா ஏய் ஆமா
அப்படி சூலத்தை கையெடுத்து ஒரு கட்டையே எடுத்திருக்கேன் அப்படின்னு மனசு நினைச்சுக்கிட்டு அந்த கட்டையை எடுத்து போய் அவங்க வீட்டுல ஓரமா போட்டு வைக்கிறார்.
ஆ ஆமா. ஒரு தோட்டத்தில் போட்டு வைக்கிறாரு.
ஆமா, போட்டு வைக்கிறாரு.
ஏ
அப்படி போட்டு வைக்கக்கூடிய வேலையில வீட்டுல அன்றைய தினத்துல அடுப்பு எரிக்க விறகு இல்லை.
ஆமா. ஏ விறகு இல்லை,
நாம எடுத்து வந்த கட்டைய
அது பணத்துக்கு விறகா வச்சுப்போமே.
பிளந்துருவோம்னு சொல்லி அந்த கட்டையை பிளக்கிறார்.
ஆமா. ஏய்
அப்படி பிளக்கக்கூடிய வேலையிலே அதிலே ரத்தமாகத்தானே வடிகிறது.
ஆமா, ரத்தமாக.
அப்படி ரத்தமாக வடியக்கூடிய வேலையிலே இதையெல்லாம் இந்த மக்கள் பார்த்தாங்க.
ஆமா. ஏய்
என்ன ஒரு அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தாயாராகப்பட்ட இந்த செங்கழனி மாறி கனவுல போய் என்ன சொல்றா?
ஆமா. ஏய் ஆமா. என்ன?
அம்மா, ஆதியிலே நான் ரேணுகையாகவும் இப்ப இந்த புதுப்பேட்டையிலே செங்கழனி மாரியாகவும் புதுப்பேட்டையிலே செங்கழனி வடிவெடுத்தார்.
ஏய் ஆமா. ஏய் அம்மா ஐயா, புதுக்கோட்டை எல்லையிலே செங்கண்ணீர் வடிவெடுத்தா.
அப்படி புதுப்பேட்டை எல்லையிலே செங்கழனி மாரியாக நான் உருவெடுத்து வந்திருக்கின்றேன் அப்படி என்று கூற நான் எங்கே இருக்க வேண்டும், எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று பார்த்தார்.
ஆமா. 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 ஏய் ஏய்
கனவுல போய் சொன்ன நாகவடிவா வருவன்னு.
கனவுல.
ஆமா, கனவுல போய் நான் நாகவடிவா வந்து உனக்கு இடத்தை காட்டுறேன்.
ஏய் ஏய்
அதில் ஆயிரம் ஆண்டு தவம் செய்த அந்த முனிவர் பீடத்திலே எனக்கு வந்து சிலை சிலை வடிக்க வேண்டும் அப்படி என்று கூறிய உடனே பார்த்தா என்ன என்ன பண்றா?
ஏய் ஆமா. சிலை வடிக்க வேண்டும். ஆமா. ஏய் வீரராகவர் என்ன?
அவன் நாக வடிவமாக நாயகியும் வாராளம்மா.
நாகவடிவமாக நாயகியோ வராளம்மா.
நாக வடிவமாக நாயகியால் வாராளம்மா.
நாகவடிவமாக நாயகியோ வராளம்மா.
நல்ல பாம்பு வடிவேடுத்தி செங்கழனி மாறியவள் ஆடி வரா.
ஏ நல்ல பாம்பு வடிவேடுத்தி என் செங்கண்ணீரான் நாகமாக ஆடி வரா.
தாயே செங்கழனி மாரியாக நாக பாம்பு மாரியங்கே வாராளம்மா.
ஏ செங்கண்ணீர் மாறி ஆளும் ஏ நாகமாக வடிவெடுத்து வாராளம்மா.
அப்படி செங்கழனி மாறி ஒரு நாகமாக வடிவெடுத்து அந்த சித்தர் பீடம் இருக்கும் இடத்திலே ஒரு புத்து இருக்கிறதே, அந்த புத்துல போய் நுழைந்த.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
மீண்டும் அந்த புத்தை விட்டு வெளியே வந்து என்ன பண்றா?
ஏய் என்ன?
அம்மா புத்தை விட்டு வெளியே வந்து நாகக்கண்ணி ஆடி வர்றாள்.
புத்தை விட்டு வெளியே வந்து ஆதிசக்தி ஆடி வாரா.
புத்தை விட்டு வெளியே வந்து ஆதிசக்தி ஆடி வர்றாள்.
புத்தை விட்டு வெளியே வந்து ஆதிசக்தி ஆடி வாரா.
அப்படி விட்டு வெளியே வந்து ஒரு ஆதி சக்தியாக அந்த இடத்திலே மூன்று முறை தரையில அடிக்கிறாங்க.
ஆமா. ஏய். ஆமா. மூன்று முறை.
மூன்று முறை தரையில அடிக்கிறான்.
ஏய். ஏ.
என் இடம் இந்த இடம் தான்.
ஆமா.
எந்த இடம்?
இந்த இடம்.
இந்த புதுப்பேட்டையில இந்த ஆலயத்தில இந்த இடம் தான் என் இடம்.
ஏய். ஆமா. ஆமா.
நீ இங்கதான் இந்த இடத்துல தான் எனக்கு ஆலயம் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த புத்துக்குள்ள போய் மறைகிறார்.
ஆமா. ஏய். ஆமா.
என்ன பண்றாரு அந்த வீர ராகவன்?
ஏய்.
அந்த புத்துக்குள்ள இருக்கிற ஒரே முள்ளு புதரு, ஒரே முள்ளு புதரு.
ஆமா. உள்ள முள்ளு புதரு.
என்ன பண்றாரு?
ஆமா. என்ன?
காடு வெட்டி முள் போரிட்டு வீரராகவர் வாராரையா.
காடு வெட்டி முள் போரிட்டு வீரராகவன் வாராரையா.
காடு வெட்டி முள் போரிட்டு வீரராகவர் வாராரையா.
காடு வெட்டி முள் போரிட்டு வீரராக வரா.
சிலையா சீலை வாரிட்டு மாரியம்மா செஞ்சதனி வைப்பாரம்மா.
சிலையாரே வடிவெடுத்து ஏ மாரியம்மா
அந்த காடு வெட்டி முள் புதரெல்லாம் நீக்கி அதுல இருக்கக்கூடிய அந்த புத்த
ஆமா. கல்வி செல்வங்களையும்
வாரி வழங்கி வரமா. கல்வி செல்வங்களையும் வாரி வழங்கி வரா.
கல்வி செல்வங்களையும் வாரி வழங்கி வாரா.
மழலைகள் சொற்களையும் மாரியம்மா செஞ்சதனி அளித்து வரா.
வரங்களும் பெற்றிடவும் எங்கள் நீரா விளையாடி ஓடி வாரா.
அழகு தடை மேல்
அஞ்சு சடை கொஞ்சூதம்மா அழகு சடை மேல் கூறல.
அழகு தடை கொஞ்சூரம்மா, அழகு தடை மேல் வீரர,
அஞ்சு சடை கொஞ்சூதம்மா அழகு சடை மேல் கூறல.
ஏழு தடை கொஞ்சூரம்மா மாரியம்மா ஈசத்தடை மேல் வீரர.
ஏ ஏழு சடை கொஞ்சூதம்மா ஏ மாரியாளே ஈச சடை மேல் கூறலே.
அப்படி அஞ்சு சடை கொஞ்சம் சின்ன முத்து பெரிய முத்து செத்தடுத்த ஆணி முத்து,
ஆணி முத்து சின்ன முத்து பெரிய முத்து செத்தடுத்த ஆணி முத்து.
ஆணி முத்து கோழி முத்து அதுக்கு பனேரி முத்து,
ஆணி முத்து கோடி முத்து அடுக்கும் பல ஏணி முத்து.
ஆணி முத்து கோழி முத்து அதுக்கு பனேரி முத்து,
ஆணி முத்து கோடி முத்து அடுக்கும் பல ஏணி முத்து.
தட்டடங்க வட்டை முத்து மலை போல திண்டு முத்து,
கட்டாளங்க தட்டை முத்து மலை போல திக்கு முத்து.
தட்டடங்க வட்டை முத்து மலை போல திண்டு முத்து,
கட்டாளங்க தட்டை முத்து மலை போல திக்கு முத்து.
வேப்பம்பு அம்மா என்று விளையாட்டு அம்மா என்று,
வேப்பம்பு அம்மா என்று விளையாட்டு அம்மா என்றும்.
வேப்பம்பு அம்மா என்று விளையாட்டு அம்மா என்று,
வேப்பம்பு அம்மா என்று விளையாட்டு அம்மன் என்று.
பாத்தியா, எல்லாருக்கும் போடணும்.
ஏய். ஆமா.
அப்படி பாமர மக்களுக்கு முத்தை போட்டுடலாமா?
ஏய். போடவே முடியாதுங்க.
போட முடியாது.
ஆமா.
ஏன்னு சொல்லு, அந்த முத்தோட வேதனை பல மடங்கு இருக்கும்.
பவர் அதிகமா இருக்கும் அதுக்கு. ஆமா ஆமா.
அதனால இவ செங்கழனி மாரியா மாறினாலே, அதனால அந்த முத்தை என்ன பண்றா?
ஏய். ஆமா. என்ன பண்றாங்க?
அந்த சிவபெருமானுக்கு முதல்ல போடுறான்.
சிவபெருமானுக்கு.
ஆமா.
ஏய்.
அதுக்கப்புறம் என்ன பண்றா?
ஏய்.
அந்த பிரம்மனுக்கு போடுறான்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்றா?
ஏய்.
அந்த நாராயணனுக்கு போடுறான்.
நாராயணனுக்கு போடுறா முத்த.
அப்ப அவங்களாலேயே இந்த முத்தோட வேதனையை தாங்க முடியலையே, இந்த பாமர மக்கள் எப்படி தாங்குவாங்க?
ஏய். எப்படி தாங்குவாங்க?
அதனால அந்த முத்தை எடுத்து அதை என்ன பண்றாங்க?
ஆமா. ஏய். நாலு பகுதியா பிரிக்கிறாங்க.
நாலு பாகமா பிரிக்கிறாங்க.
ஆமா.
நாலு பாகமா எப்படி?
எப்படி?
மண்ணுக்கு ஒரு பாகம், மரத்துக்கு ஒரு பாகம்,
மரத்திற்கு ஒரு பாகம், ஆமா.